சரித்திர பதிவேடு குற்றவாளியை வீடு புகுந்து சரமாரியாக வெட்டிய கும்பல். இரத்த வெள்ளத்தில் சரிந்த ரவுடி மருத்துவமனை அழைத்துச் செல்லும் வழியிலேயே உயிரிழப்பு. வடசென்னையில் கடந்த 3 நாட்களில் நடந்த இரண்டாவது கொலை. சென்னை RK நகர் பகுதிக்கு உட்பட்ட சிவாஜி நகர் பகுதியில் வசித்து வருபவர் லொட்டை என்கிற ஆனந்த். இவர் மீது ஏற்கனவே கொலை முயற்சி வழக்கு உட்பட 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் நேற்று தனது வீட்டில் இருந்தபோது தனது மனைவியிடம் முட்டை தோசை கேட்டுள்ளார். வீட்டில் முட்டை இல்லாததால் அவரது மனைவி முட்டை வாங்க கடைக்கு சென்றுள்ளார். அந்த நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த 8 பேர் கொண்ட மர்ம கும்பல் வீட்டின் உள்ளே நுழைந்து கத்தியால் ஆனந்தின் தலை, விலா எலும்பு, கைகளில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றது. ரவுடி ஆனந்தின் அலறல் சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தபோது அவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்துள்ளார். ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அவரை ஏற்றிச் சென்ற நிலையில் ஆனந்த் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த RK நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து CCTV காட்சிகளின் அடிப்படையில் தப்பி ஓடிய குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். கடந்த 2 தினங்களுக்கு முன்புதான் காசிமேடு பகுதியில் பட்ட பகலில் இதேபோன்று ஒரு கொடூர கொலை அரங்கேறியது. அதற்குள் தற்போது பிரபல ரவுடியும் கொல்லப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட ரவுடி ஆனந்தின் சகோதரர் சுரேஷை கடந்த ஜனவரி மாதம் கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த ரவுடி கார்த்திக் என்கிற பொங்கல் தனது நண்பர்களுடன் சேர்ந்து வெட்டியதும் அதற்கு பழிவாங்கும் விதமாக ஆனந்த் திட்டம் தீட்டியதும் தெரிய வந்தது. மேலும் ஆனந்த் தன்னை கொலை செய்ய திட்டம் தீட்டியதை அறிந்து கொண்ட கார்த்திக் முந்திக் கொண்டு தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஆனந்தை கொலை செய்தது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தனிப்படை அமைத்து தப்பி ஓடிய கார்த்திக், சதீஷ், சோஷன் உள்ளிட்ட சிலரை தேடி வருகின்றனர். கொல்லப்பட்ட ஆனந்தின் மனைவி 3 மாத கர்ப்பிணியாக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.